அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY கிருஷ்ணன். இன்றைக்கி நாள் வந்து பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட போகணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட ஒரு இருபது கேள்விகள் நான் கேட்க போகிறேன். இந்த இருபது கேள்வி வந்து பார்த்தோன்னா தமிழ்லேருந்து ஒரு பத்து கேள்வி, ஜிகேலேருந்து ஒரு பத்து கேள்வி கேட்க போகிறேன். ஸோ நீங்கள் ஒரு ரஃப் பேப்பர் எடுத்துகிட்டு நான் சொல்லக்கூடிய கேள்விக்கு ஆன்சர் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் புக் எடுத்து செக் பண்ணிங்க. இதுக்கு இன்கேஸ் ஏதாவது ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரியலனா கேள்வி எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் எடுத்து புக் எடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இருபது கேள்விக்கு நீங்கள் எவ்வளோ ஆன்சர் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய மார்க் வந்து பதிவிடுங்க. கேள்வி தெரியலன்னா கேள்வி எழுதி வச்சுட்டு புக்கு செக் பண்ணிங்க. நான் இப்போ நான் கேள்வி மட்டும் தான் நான் கேட்க போகிறேன், ஆன்சர் சொல்ல மாட்டேன். நீங்கள் தான் புக் எடுத்து செக் பண்ணிக்கணும், சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம வாழ்ந்துட்டுருக்க இந்த வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா நிறைய மெமரிஸ் வந்து நம்ம சேர்க்கணும். நிறைய கனவுகளோடவே நம்ம வாழக்கூடாது, நிறைய மெமரிஸோடு நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாள் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. ஸோ மெமரிஸோடு நம்ம வாழணும் என்ன அர்த்தம்? மெமரிஸோடு வாழணும்னா நம்ம கனவு அச்சீவ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அங்கே அந்த கனவுகளோடைய நம்ம வந்து வாழும்போது மெமரிஸ் நிறைய வந்து சேரும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நமக்கு என்னாகும், அந்த கனவோடவே நம்ம வாழ்க்கை முடிஞ்சுக்கு. திரும்பி பார்த்தா நம்ம சாகிற ஸ்டேஜ் வரும்போது கனவோடவே செத்துருப்போம். அந்த கனவை ஒரு நாள் கூட அச்சீவ் பண்ணியிருக்கவே மாட்டோம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலுடைய எட்ஜில் நம்ம நிறைய மெமரிஸ் வந்து சேர்த்து வைக்கணும். அப்போ நம்ம கனவுகளை நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கணும். அந்த கனவுகளை அச்சீவ் பண்ணுறதுக்கு நம்ம அந்த கனவுக்கு அச்சீவ் பண்ண என்ன பண்ணணும்? அதுக்காக ஓடணும், போராடணும், கஷ்டப்படணும். ஓகேங்களா? கஷ்டப்படுற எல்லாருக்குமே ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் மாற்றமே கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. பத்து கேள்வி நான் கேட்குறேன் தமிழில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்வி, பாவலரேறு என்ற சிறப்பு பெயர் அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு என்று சிறப்பு பெயருடன் அழைக்கப்படுபவர். ரெண்டாவது கேள்வி, சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், இந்த பாடலை பாடியவர் யார்? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது கேள்வி, சந்த கவிமணி என்று அழைக்கப்படுபவர் யார்? சந்த கவிமணி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஓகே. நாலாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என சிலேடையாக கூறியவர் யார்? காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என சிலேடையாக கூறியவர் யார்? இது நாலாவது கேள்வி. அஞ்சாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்முக சுந்தரம் அப்படின்ட்டு அந்த இயற்பெயர் வந்து யாருக்கு? சண்முக சுந்தரம் என்ற இயற்பெயரை கொண்ட ஆசிரியர் யார்? அடுத்த கேள்வி, ஆறாவது கேள்வி, குறிஞ்சி மலர் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? குறிஞ்சி மலர் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஏழாவது கேள்வி, புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று கூறியவர் யார்?
புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று கூறியவர் யார்? எட்டாவது கேள்வி, சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன் என்று கூறியவர் யார்? சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன் என்ற பாடல் வரியினுடைய ஆசிரியர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி. ஓகே, ஒன்பதாவது கேள்வி, ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேக்குன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று எழுதும் திறத்தை குறிப்பிட்டவர் யார்? ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரிணை பொருட்கள் சொல்லுன போலவும் கேக்குன போலவும் சொல்லியாங்கு அமையும் என்று குறிப்பிட்டவர் யார்? பத்தாவது கேள்வி, உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று எழுதியவர் யார்? இது பத்தாவது கேள்வி. ஓகே, போனஸாக ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்குறேன், ஓகேங்களா? பதினோராவது கேள்வி, முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால். இந்த பாடல் வரியினுடைய ஆசிரியர். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால். ஓகேங்களா? அடுத்து பனிரெண்டாவது கேள்வி, தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். இந்த பாடல் வரியினுடைய ஆசிரியர், அவருடைய சிறப்பு பெயரும் எழுதுங்க. அந்த பாடல் வரியினுடைய ஆசிரியர், சிறப்பு பெயர், அது எந்த நூலில் இருக்குது அதையும் மென்ஷன் பண்ணுங்க. ஆசிரியர் பெயர், அவருடைய சிறப்பு பெயர், இந்த பாடல் வரி எந்த நூல். தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். ஓகேங்களா? அடுத்தது பதிமூணாவது கேள்வி, கலப்பில்லாத பொய்யை டேஸ் என்கிறோம். கலப்பில்லாத பொய்யை டேஸ் என்கிறோம். பதினாலாவது கேள்வி, குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிர்கள் ஒரு பக்கம், புலி சேப்பக்காரர்கள் மறுபக்கம் என்று கூறியவர் யார்? ஓகே, பதினஞ்சாவது கேள்வி, இந்தியாவினுடைய இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை என்று கூறியவர் யார்? பதினாறாவது கேள்வி, இனிக்கும் நினைவுகள் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? இனிக்கும் நினைவுகள் என்ற நூலினுடைய ஆசிரியர், அவருடைய சிறப்பு பெயரும் பிராக்கெட்டில் மென்ஷன் பண்ணுங்க. இனிக்கும் நினைவுகள் என்ற நூலினுடைய ஆசிரியர், அவருடைய வேறு பெயர், சிறப்பு பெயர்னு சொல்லுவாங்க, வேறு பெயரும் வந்து என்னன்னு சொல்லுங்க. பதினேழாவது கேள்வி, புதிய உரைநடை புதிய உரைநடை என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஸோ அவரே தான் போனது, அதே அவரே தான். ஓகேங்களா? புதிய உரைநடை என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். பதினெட்டாவது கேள்வி, வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழெடுத்து ஓங்கி என்ற பாடல் வரியினுடைய ஆசிரியர், சரி நூல் என்ற பாடல் வரி அமைந்துள்ள நூல். ஓகேங்களா? அடுத்து பத்தொம்போதாவது கேள்வி, பெரியார் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டா, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா என்று பெரியாரை சிறப்பித்து கூறியவர் யார்? ஓகேங்களா? அடுத்து இருபதாவது கேள்வி. ஓகேங்களா? கடைசி இருபதாவது கேள்வி. இருபதாவது கேள்வி, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்துவிட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று என்று கூறியவர் யார்? அவ்வளோதான். தமிழ்லேயே இருபது கேள்வி கேட்டோமா? ஓகே, பரவாயில்ல. ஜிகே அடுத்தது. ஓகேங்களா? ஜிகேல மொத கேள்வி, ஜவஹர்லால் நேருடைய குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ஜவஹர்லால் நேருடைய குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். ரெண்டாவது கேள்வி, முகவுரை எந்த சட்ட திருத்தத்தின்படி எந்த வருடம் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது? முகவுரையில் ஒரே ஒரு திருத்தம் பண்ணியிருப்பாங்களா, அது எந்த சட்ட திருத்தம் ப்ளஸ் எந்த வருஷத்தில் பண்ணாங்க? மூணாவது கேள்வி, அந்த சட்ட திருத்தத்தின்படி என்னென்ன சொற்கள் வந்து சேர்த்தாங்க, அந்த மூணு சொற்கள் என்ன? முகவுரையில் என்ன திருத்தம் பண்ணாங்க, அந்த ஆட் பண்ண மூணு சொற்கள் என்ன? நாலாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் நடைமுறைக்கு வந்த நாள் ரெண்டுமே போடுங்க. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் கமா நடைமுறைக்கு வந்த நாள் ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்க. அஞ்சாவது கேள்வி, இந்திய அரசியல் நிர்ணய சபை இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய இந்திய அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற நாள், அதே மாதிரி எத்தனை அமர்வுகளாக நடந்துச்சு, ஓகேங்களா, எத்தனை நாட்களாக நடந்துச்சு, எவ்வளோ திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க, அந்த நாலுமே மென்ஷன் பண்ணணும். இந்திய அரசியல் நிர்ணய சபை இருக்குல்லப்பா, அதனுடைய முதல் கூட்டம் நடைபெற்ற நாள், எத்தனை அமர்வுகள், எத்தனை நாட்கள், எவ்வளவு திருத்தங்கள் பண்ணாங்க, இந்த நாலுமே மென்ஷன் பண்ணுங்க. இதுதான் அஞ்சாவது கேள்வி.
ஆறாவது கேள்வி என்னென்னா, குடியுரிமை ப குடியுரிமை சம்மந்தப்பட்டது எந்த பகுதியில் எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் இருக்குது? குடியுரிமை குடியுரிமை பற்றி கூறக்கூடிய பகுதி மற்றும் சட்டப்பிரிவுகள். ஏழாவது கேள்வி சேம் அதே அடிப்படை உரிமைகள் வந்து எந்த பகுதி மற்றும் எந்த ஆர்டிக்கல்லேருந்து எந்த ஆர்டிக்கல் வரைக்கும் அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லியிருக்கு. ஓகே, அடுத்து எட்டாவது கேள்வி, சொத்துரிமை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டது? சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கியிருப்பாங்களே, அது எந்த சட்ட திருத்தம், எத்தனாவது வருஷம்? ஒன்பதாவது கேள்வி, அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்தோன்னா அரசியலமைப்பினுடைய இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்ட்டு எந்த ஆர்டிக்கலை சொல்கிறாரு? அரசியலமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு எந்த ஆர்டிக்கலை அம்பேத்கர் வந்து சொல்கிறார்? பத்தாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலை, ஓகேங்களா? ஸோ அதை அறிவிக்கும் போது தாமாகவே கேன்சல் ஆகக்கூடிய அந்த ஆர்டிக்கல் எந்த ஆர்டிக்கல்? தேசிய அவசர நிலையின் போது சுதந்திர உரிமையின் எந்த பிரிவு தாமாகவே செயலிழந்ததாக அறிவிக்கப்படும், எந்த ஆர்டிக்கல்? அடுத்து பதினோராவது கேள்வி, இந்தியாவினுடைய மகாசாசனம் அப்படின்ட்டு எந்த பகுதியை சொல்லுவாங்க? இந்தியாவினுடைய மகாசாசனம் அப்படின்ட்டு எந்த பகுதி? பகுதி ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற மாதிரி எந்த பகுதியை சொல்லுவாங்க? ஓகே, அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, சிவிக்ஸ் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சிவிக்ஸ் என்னும் சொல்லின் பொருள். அடுத்து பதிமூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் வந்து எந்த நாட்டிலிருந்து எடுத்தாங்க? அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? ஓகே, பதினாலாவது கேள்வி, இந்திய அரசியல் நிர்ணய சபையில் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக தலைவராக யார் இருந்தாங்க? அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் நிரந்தர தலைவராக யார் போட்டாங்க? அது இல்லாமல் துணைத் தலைவராக அந்த டைம் யார் போட்டாங்க? அதை மூணுமே மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது தற்காலிக தலைவர், அதுக்கப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் நிரந்தர தலைவர் யார் இருந்தாங்க, அதே மாதிரி துணைத் தலைவர்களாக யார் இருந்தாங்க, இந்த மூணுமே மென்ஷன் பண்ணணும். அதுதான் பதிமூணாவது கேள்வி. ஓகேங்களா? அடுத்து பதினாலாவது கேள்வி, இந்திய அரசியல் நிர்ணய சபையில் வந்து பார்த்தோன்னா மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர்? நீங்கள் நான் சொல்கிற அந்த அஞ்சுமே போடணும். ரோம லெட்டர் ஒன்று ரெண்டு மூணு போட்டு போட்டுங்க. மொத்த உறுப்பினர்கள் எத்தனை பேர், அப்புறம் மாகாண பிரதிநிதிகள் எத்தனை பேர், சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள் எத்தனை பேர், மாகாண முதன்மை ஆணையர்கள் எத்தனை பேர்? பலுசிஸ்தான் சார்பில் எத்தனை பேர்? இந்த அஞ்சுக்குமே மென்ஷன் பண்ணணும். மொத்த உறுப்பினர்கள், மாகாண பிரதிநிதிகள், சுதேச அரசுகளின் நியமன உறுப்பினர்கள், மாகாண முதன்மை ஆணையர்கள், பலுசிஸ்தான் சார்பில் எத்தனை பேர்? இந்த அஞ்சுக்குமே ரோம் லெட்டர் ஒன்று ரெண்டு மூணு போட்டு போடணும். ஓகேங்களா? இது பதினாலாவது கேள்வி. பதினஞ்சாவது கேள்வி, லாஸ்ட் கேள்வி. அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு? அரசியல் நிர்ணய சபையினுடைய முதல் கூட்டம் எப்போ நடந்துச்சு? பதினஞ்சாவது கேள்வி ஆயிடுச்சுங்களா? ஓகே, பதினாறாவது கேள்வியும் கேட்டலாம். ஒரே ஒரு கேள்வி. இந்திய அரசியலமைப்பை வந்து பார்த்தோன்னா தனது கைப்பட வந்து இத்தாலிய பாணியில் எழுதுனது யார்? பதினாறாவது கேள்வி. இந்திய அரசியலமைப்பை தனது கைப்பட இத்தாலிய பாணியில் எழுதுனது யார்? ஓகே, இப்போ அடுத்து பதினேழாவது கேள்வி. இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த இது வந்து முழக்கங்கள்லாம் எந்த புரட்சியில் இருந்துச்சு? எந்த புரட்சி அப்போ சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இந்த முழக்கங்கள்லாம் வந்து இருந்துச்சு? அந்த புரட்சி வித்து வருஷத்தோட மென்ஷன் பண்ணுங்கள், இயரோட மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது சட்டத்திற்கு புறம்பாக ஒருத்தரை கைது பண்ணுறதை தடுக்கிறதுக்கு அதுக்கு பேர் என்ன பேராணை? என்ன நீதி பேராணை? சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் கைது செய்யப்படுவதை தடுக்கிறதற்கு அது என்ன நீதி பேராணைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், பதினெட்டு கேள்வி. ஓகே, பத்தொன்பதாவது கேள்வி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இன்னொன்று சொல்லிடலாம். ஓகேங்களா? அரசியலமைப்பினுடைய பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது யார்? அரசியலமைப்புடைய பாதுகாவலன் என அழைக்கப்படுவது. ஓகே, பத்தொன்பதாவது கேள்வி. சொத்துரிமை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எந்த ஆர்டிக்கல் இருந்துச்சு, இப்போ எந்த ஆர்டிக்கல் இருக்குது, ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் எந்த ஆர்டிக்கல் இருந்துச்சு, அது அடிப்படை உரிமையாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ எந்த ஆர்டிக்கல் இருந்துச்சு, இப்போ எந்த ஆர்டிக்கல் இருக்குது, ரெண்டுமே மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, கடைசி கேள்வி, லாஸ்ட் கேள்வி. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு.
அவ்வளோதான். ஓகேங்களா? கீழே கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் சொல்லுங்கள். நம்பர் எதாவது மாற்றி சொல்லியிருந்தேன்னா பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. பட் எது எது கேள்விக்கு ஆன்சர் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது கீழே மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? எவ்வளோ மார்க்குங்கிறத விட எவ்வளோ தப்புங்கிறத கூட மென்ஷன் பண்ணுங்கள். சார் இவ்வளோ தப்பு, நான் மொத்தம் டோட்டல் கொஷினில் உங்களுடைய எவ்வளோ கொஷின் தப்புங்கிறதுக்கு கூட மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இன்றைக்கி நாள் வந்து சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லைவ் இருக்குது பதினோரு மணிக்கு, எல்லோரும் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னென்ன லைவ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டெலகிராமில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்ம நைன்டி டேஸ் பிளான் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளோட டெலிகிராம் சேனல் நைன்டி டேஸ்க்குனே தனியாக இருக்குது. கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிங்க. ஓகேங்களா? Thank you, thank you so much.